Hello friends, welcome to Srinivas kitchen. நம்ம இப்போ என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, தேங்காய் பால் ரெசிபி எப்படி செய்கிறது, என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு பார்க்கலாங்க. பாருங்கள், தேங்காய் ஒரு தேங்காய், பெரிய தேங்காய் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளவு போடணுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. இது வந்து நிறையா 1 லிட்டர் ஆகிற மாதிரி பெரிய தேங்காய். இதையே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி பால் எடுத்துக்கலாங்க. இது வந்து அளவாக தண்ணி ஊற்றி 2 பால் எடுத்துக்கலாங்க. ஒரு பால் எடுத்தாச்சு, இப்போ ரெண்டாவது பால் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்து, இது முதலில் எடுத்த பாலுங்க. இரண்டாம் பால், இரண்டு பாலையும் ஒன்றாக கலந்து பாருங்கள். இந்த மாதிரி இரண்டாம் பால் ஊற்றி நம்ம வடிகட்டியில் இந்த மாதிரி கிளாத் வச்சு ஊற்றி நம்ம ரெண்டு பாலுமே இந்த மாதிரி கிளாத்தில் வடிகட்டலாங்க. பாருங்கள், இப்படி பால் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். எதுவுமே உள்ளே வராமல் வெறும் பால் மட்டும்தான் வரும். இந்த சக்கையெல்லாம் அப்படியே கிளாத்தில் நின்றுக்கும். இல்லை உங்களுக்கு சிரமமாக இருந்தால் நம்ம காஃபி ஜல்லடையில் வடிகட்டிக்கலாங்க. இரண்டு பாலையும் ஒன்றாக கலந்து பாருங்கள், குக்கரில் ஊற்றி வச்சாச்சுங்க. பாருங்கள், கேஸ் பற்ற வச்சு வச்சாச்சு. இது 1 லிட்டர் பாலுங்க. பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சுகர், ஏலக்காய், சுக்கு, ஒரு 10-12 மிளகு, இதையெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இதில் அரைச்சி நம்ம ஒரு டம்ளருக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் போட்டுக்கலாம். அது பாருங்க, சுக்கு மிளகு இதுதான் போட்டு அரைச்சிக்கலாம். சுகர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் ஒரு டம்ளர் அளவாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தித்திப்பாக வேணும்னால் ஒரு டம்ளர் தேங்காய் பாலுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இரண்டு பால் ஒன்றாக மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. சளி இருமல் இருக்கும் பொழுது தேங்காய் பால் செய்து சாப்பிட்லாங்க.
பாருங்கள், இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும், மாட்டுப்பால் மாதிரி. அப்போ தானுங்க நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளுக்கு பர்ஃபெக்டான தேங்காய் பால் கிடைக்கும். இப்போ எல்லாமே போட்டாச்சு, எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டாச்சு. சுகர், ஏலக்காய், சுக்குப்பொடி, மிளகு ஒரு 10-12 மிளகுங்க எல்லாம் போட்டாச்சு. நம்ம இப்போ பர்ஃபெக்டான நான் இப்போ ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேங்க. இந்த தேங்காய் பால் பொங்கி இது வந்து பொங்கி வழியக்கூடாதுங்க. அப்படியே பொங்கி கொதிக்காமல் வர்ற டயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் தேங்காய் பால் திரிஞ்சு போகாமல் இருக்குங்க. அப்படியே பாருங்கள், மாட்டுப்பால் மாதிரி இருக்கும். சளி இருமல் அதிகமாக இருக்கும் பொழுது தேங்காய் பால் செய்து சாப்பிட்டால் நுரையீரலுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். இதேபோல் நீங்களும் இந்த அளவுகளுடன் தேங்காய் பால் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் போடுங்க எப்படி இருக்குது அப்படின்னு. Okay friends, thank you friends. Taste சூப்பராக இருக்குங்க. பர்ஃபெக்டான தேங்காய் பால் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. மீண்டும் இதே போல் ஒரு ரெசிபியில் நாம் சந்திக்கலாம். பை.